Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காவை வச்சு சூப்பராக சிம்பிளாக அருமையான டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இது போல் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 1, 5 வரமிளகா போல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் படுறது போல் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ பழுத்த தக்காளியாக 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்குறேங்க. நல்லா மையாக அரைச்சிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிறது அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிறது அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு அதுலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்குறேங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுட்டு இது போல் கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளியோட அளவு ரொம்ப கம்மியாக சேர்க்கணுங்க. நாம் ஏற்கனவே தக்காளியும் அரைச்சி சேர்த்துருக்குறோம், அதனால் புளியோட அளவு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கொதி வர்றது போல் ஒரு தட்டம் வச்சு மூடி வச்சிடலாங்க. லைட்டாக இது போல் கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா முருங்கைக்காயும் இது போல் சேர்த்துட்டு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு தட்டம் போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியே போதுமான அளவாக இருக்குங்க வேகிறதுக்கு. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வெந்து வந்துச்சு அப்படின்னா 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இது போல் கொதி வரும். வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம தேங்காய் துருவல் அரை மூடி அளவு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கிரேவி ஸ்ட்ரக்சரில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. அவ்வளோதாங்க. இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட முருங்கைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.